தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், உள்ளி, கிழங்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இன்றைக்கு ஏதோ ஒன்று இதுக்கு பேர், ஆனால் இது ஒரிஜினல் கருணக்கிழங்கு மாதிரியே இருக்கும். அதே வீணித்தன்மை, அதே டேஸ்ட்டு. பொரிச்சு சமைச்சாலும் நல்லா இருக்கும். அதே நேரம் வந்து சும்மா நோம்பலாக அவிச்சு நோம்பலாக கருணக்கிழங்கு கறி வைக்கிற மாதிரி செய்தாலும் நல்லா இருக்கும். என்னப்பா?
ம்.
சரி சரி, நீங்கள் இப்போ என்ன செய்றீங்கன்னா இதை சீவ வேணும். நான் சீவி தரேன். எங்கண்ட கருணக்கிழங்கு சாப்பிடணுமெண்டு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இது எங்களோட கடையில் தான் இது வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் இங்கேயே எங்கண்ட நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதே டேஸ்ட், அதே நேரம் வந்து கருணக்கிழங்கு நீங்கள் வந்து இங்கே வந்து எங்கண்ட கடைகளுக்கு தான் நீங்கள் போக வேண்டி வரும். ஆனால் எங்கண்ட நாட்டு இந்த டேஸ்ட்டு அதே சாமான்கள் எல்லாம் இங்கேயே நிறைய இருக்குது. ஆனால் எங்களுக்கு அது தெரியறது இல்லை. அதை விட நாங்கள் அதை தேடி பார்த்து வேண்டதும் இல்லை. எங்கெங்கே கிடைக்கிறதோ அதை எங்களோட நாட்டு சாமானியை நாங்கள் வேண்டி தேடி திங்கிறோம். இனி வருங்காலத்தில் பிள்ளைகள் எல்லாம் வந்து அவ்வளோ தூரம் போய் மேற்கட்டு இதுக்காக எல்லாம் வேண்டதுக்கு இல்லை. அந்த கடையில கிட்ட போய் வேண்டி சாப்பிடக்கூடிய வசதி இருக்கும். அதே நேரம் இந்த கிழங்கு வந்து ப்ரைஸும் வந்து கருணக்கிழங்கோட ஒப்படைப்பில் இது வந்து சரியான குறைவான ப்ரைஸ். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சேம் கருணக்கிழங்கு இந்த டேஸ்ட் தான் இருக்கும். இது பொரிச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்கும். ஆனால் நான் அவிச்சு கறி வைக்கிறேன்னா நல்லா இருக்கிறது. நாங்கள் இருக்கிற நாட்டிலேயே இங்கத்தை எங்கெந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கத்தை சாமான்களை நாங்கள் சாப்பிட்டு பழகினோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இந்த எதிர்காலத்தில் எங்களோட பிள்ளைகளுக்கு இது கொஞ்சம் தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பழமையாகி இங்கே இருக்கிறது. நான் இது வெங்காயம் உள்ளி எல்லாம் ஏற்கனவே வெட்டிட்டேன், வெட்டி வச்சிருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், உள்ளி, கிழங்கு. கொஞ்சம் இதுக்கு உப்பு போட்டு கழுவுவோம். என்னென்னா கொஞ்சம் கடிக்கிற கருணக்கிழங்கு மாதிரி கொஞ்சம் கடிக்கிற தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவினோம்னா நல்லா இருக்கும்.
இந்த கிழங்கை வந்து நான் இப்போ கழுவிட்டு பொரிச்சிட்டு கறி செய்யும் போது காட்டுறேன். ஏன்னா கழுவுறது பொரிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நான் கறி செய்யும் போது கொண்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த கருணக்கிழங்கு அதுக்கு வந்து பொரிச்சிட்டு வந்துட்டேன் நான். இதை பொரிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நான் வந்து குழம்பு செய்து காட்ட போகிறேன். கருணக்கிழங்கு இல்லை, நான் அப்போ சொன்னேனே இங்கே தெளிவாங்கட கிழங்கு. இப்போ கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு, இது வந்து கடுகு எண்ணெய், இது வந்து பெருஞ்சீரகம் போடுறான். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் போடுறேன். இனி நாங்கள் உள்ளி போட போகிறேன். கொஞ்சம் வதங்கிட்டுது.
அடுப்பு
ஒரு சின்ன துண்டு புளி கரைச்சி இந்த கறிக்குள்ளே விளப்பம் கலப்பி. இதை செய்து சாப்பிட்டீங்களா? ஒரு இதைத்தான் நடுவில் மொழி செய்து சாப்பிடுவீங்க. அவ்வளோ கருணக்கிழங்கு டேஸ்ட்டுக்கு இருக்குது.
கருணக்கிழங்கு நல்ல டேஸ்ட் தான்.
கருணக்கிழங்கு டேஸ்ட்டு தான், நல்ல டேஸ்ட்டுக்கு.
சமைக்கிறது பொறுத்து தான் டேஸ்ட்.
அது உண்மை. எல்லாத்தையும் மறுபடி ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் வேண்டிய சொல்லுங்க, இது சரியா இது சரியா. நான் வேண்டி சமைச்சு சாப்பிட கூட நல்லா இருக்குன்னு சாப்பிடுவேன். இது நான் புளி தண்ணி இதுக்குள்ள விட போகிறேன். கொஞ்சம் கூட தண்ணி விடுவோம். இனி நான் தூள் போட போகிறேன். நாங்கள் கொஞ்சம் இந்த கறிக்கு கருணக்கிழங்கு தூள் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதை விட இந்த தூள் பெருசாக உரைப்பான தூள் இல்லை, அதெல்லாம் ரெண்டு கொஞ்சம் தூள் போட்டுருக்கேன். இப்போ நான் கறியில் கண்டா கூட அவிகிற கறிகள்னா கொஞ்சம் கல் உப்பு தான் போடுறது. அதில் உப்பு போடுறேன்.
தேவையான அளவு உப்பு.
உங்களுக்கு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பும் போடலாம். ஏனென்றால் நாங்கள் கொஞ்சம் உப்பு போடலாம், நான் கொஞ்சம் உப்பு கூட போடுறேன். கொஞ்சம் தேங்காய் பாலும் இருக்குல்ல, இப்போ விடுறேன். கணக்கு இல்லை கொஞ்சம். இது நல்லா கொதிச்சு வரும்போது இதை நீங்கள் போட்டு கருணக்கிழங்கு பிரட்டுற மாதிரி பிரட்டி எடுக்கலாம். கொதிக்கட்டும் நல்லா. இப்போ வந்து நல்லா கூட்டு வந்து கொதிச்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த பொரிச்சு கொண்ட அந்த கிழங்கை இப்போ போடுவோம். ஒரு 10 நிமிஷமாக அவியட்டும் இது. ஓகே, இது வந்து நான் கருணக்கிழங்கு மாதிரி என்று சொன்னேனே, ஏதோ உண்ட கிழங்கு. என்ன கிழங்குப்பா?
ஏதோ ஒன்றா.
ஏதோ உண்டு, ஏதோ ஒரு கிழங்கு இல்லை, ஏதோ உண்டு இதுக்கு பேர். இது நீங்கள் என்ன செய்றீங்கடா, இப்போ நீங்கள் இந்த கருணக்கிழங்க, இந்த ஏதோ கிழங்க நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டா.
அதுக்கு தானே நான் இருக்கிறேன். சாப்பிட பார்த்து நல்லதோ கூடாதோ.
நீங்கள் தானே இப்போ எனக்கு சாப்பிட சொன்னா நான் உங்களோட டேஸ்ட் தானே சமைக்க முடியும். என்ன
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, நன்றி நண்பர்களே.
நல்லா
நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. குறைந்த விலையில் நிறைந்த வாழ்வு, அதோட ஆரோக்கியமா இருக்கும்.
நிறைந்த.
ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. ஓகே, பாய்.